அமீரக வாழ் தமிழ் வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம் நமது சிந்தனை விருந்தகம் புத்தக விற்பனை மற்றும் பதிப்பகம் சர்வதேச சார்ஜா உலக புத்தகண்காட்சியில் இரண்டாம் ஆண்டாக நாம் அங்கே அரங்கம் அமைத்துள்ளோம் அமீரகத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவரையும் அந்த கண்காட்சிக்கு அன்போடு அழைக்கிறோம் நமது அரங்கம் வந்து எங்கது பாதை நம்பர் ஏழு அரங்கத்துடைய எண்ணு வந்து இசட் சி சிக்ஸ் என்ற அரங்கத்திலே நமது சிந்தனை விருந்தகம் சார்பாக தமிழ் தேசியம் தமிழர்களை வரலாறு கவிதைகள் கட்டுரைகள் தமிழகத்தில் முன்னணி எழுத்தாளர்களுடைய அனைத்து விதமான படைப்புகள் உலகத்தின் தலைசிறந்த மொழிபெயர்ப்புகள் மற்றும் சுய முன்னேற்றம் தமிழர்களுடைய வாழ்வியல் பழமொழி மற்றும் மருத்துவம் சார்ந்த அனைத்து விதமான புத்தகங்களும் நாம் இங்கே காட்சிப்படுத்தியுள்ளோம் அமீரகத்தில் வாழ்கின்ற தமிழ் உறவுகளை அன்போடு அழைக்கின்றோம் நவம்பர் ஆறாம் தேதி தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த புத்தகங்காட்சி நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை நடைபெறுகிறது உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம் நீங்கள் புத்தகங்களை வந்து பாருங்கள் உலகத்தினுடைய தலைசிறந்த புத்தகங்களை நாம் அங்கே காட்சிப்படுத்தி உள்ளோம் அனைவரும் வருக சிந்தனை விருந்தகம் அரங்கியன் இசட் சி சிக்ஸ் பாதை நம்பர் ஏழு சார்ஜா உலக புத்தக அரங்கத்திலே உங்களுக்காக காத்திருக்கிறோம் நன்றி வணக்கம் நெம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் காண்டாக்ட் செவென் டபுள் சிக்ஸ் செவன் டபுள் ஜீரோ எயிட் ட்ரிபிள் நைன் மாநில தலைவர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு தொடங்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினோராம் இன்று வரையில் அரசியல் களத்தில் யார் யாருடன் கூட்டணி இருந்தாலும் தமிழர் நிறத்தில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எமது உறவுகளுக்காக ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் சமரசமற்று களத்தில் கைகோர்க்கின்ற பாபர் இயக்கம் எஸ்டிபி என்கிற அந்த உணர்வோடு இன்றைய அரசியல் களத்தில் எஸ்டிபி கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருந்தாலும் அதன் சார்பாக முன்னாள் அமைச்சர் முன்னாள் பேரவைத் தலைவர் மாண்புமிகு என் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வருகை தந்திருந்தாலும் எங்கள் உறவு என்பது இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இன்று வரையில் எஸ்டி தொடங்குகிறது இது இடையில் வந்த உறவு இது நிரந்தரமான உறவு உலகம் முழுவதும் வாழ்கின்ற எம் தமிழ் மக்களுக்காகவும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற எம் இஸ்லாம் உறவுகளுக்காகவும் எங்கு எந்த அநியாய அக்கிரமங்களை ஆதிக்க அரசுகள் செய்தாலும் அதை தட்டி கேட்கின்ற களத்தில் நிற்கின்ற மகத்தான இயக்கம் எஸ்டிபி கட்சி அந்த கட்சி இந்த பேரணியை ஒழுங்கு செய்த போது அரசின் சார்பாக காவல்துறை உயரதிகாரிகள் நம்முடைய முபாராக் தலைவர் அவர்களை தொடர்பு கொண்டு அனுமதி இல்லை ஒரு அடி எடுத்து வைத்தாலும் உங்களை கைது செய்வோம் என்று சொன்ன நீங்கள் கைது செய்து கொள்ளுங்கள் அதை பற்றி கவலை இல்லை நாங்கள் போராட்ட களத்திற்கு வருகிறோம் என்று அறிவித்தார்கள் காலை என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் நான் இந்த இடத்திற்கு நேரடியாக வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன் இந்த இடம் வரை பேரணியாக செல்வதற்கு அனுமதி இல்லை அதனால் கைது செய்கின்ற இடத்திற்கே வந்துவிடுங்கள் என்று சொன்னார் கவலைப்படாதீர்கள் தோழரே இன்றைக்கு காவல்துறையில் பல்வேறு உயரதிகாரிகள் புதியவர்களாக இருக்கிறார்கள் பதினாண்டு ஆண்டு காலம் இந்த மண்ணில் நடந்த அத்தனை அநியாய அக்கிரம அட்டுழியங்களுக்கும் எஸ்டிபி கட்சியும் அன்றைக்கு இருந்த பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியாவும் ஒரு இந்திய ராணுவத்துக்கு நிகரான அமைப்பாக என்னோடு கைகோர்த்திருந்திருக்கிறார்கள் இன் துணை அமைப்பாகவும் நட்பு அமைப்பாகவும் இருக்கிற பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா நடத்திய மாபெரும் அணிவகுப்பு மரியாதையிலே அணிவகுப்பு நிகழ்வுகளிலே பல கட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன் தமிழ்நாடு காவலரை தவிர நம்முடைய சிஐஎஸ்எஃப் என்று சொல்லக்கூடிய இந்திய துணைப்படை போன்று மிக சிறப்பாக அணிவகுத்து சட்ட ஒழுங்கை பாதுகாத்து பொதுமக்களை கொண்டால் தன் உயிரையும் தருகின்ற ரத்தத்தையும் தருகின்ற ஆற்றல் மரவர் படைதான் பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியாவும் பாசிச பாரதிய ஜனதா அரசுக்கு வேண்டுமானால் அவர்கள் போர்க்குணம் கொண்டவர்களாக தெரியலாம் அல்லது அரசுக்கு சவால் விடுகிற இயக்கமாக தெரியலாம் அந்த அடிப்படையில் பாசிச பாரதிய அரசுக்கு தெரிகின்ற அதே பார்வை கொண்டு அதே கண் கொண்டு என் தோழமை நண்பன் நம்முடைய நல்லை முபாராக் தலைமையில் நடைபெறுகிற இந்த பேரணியை நீங்கள் பார்க்க கூடாது தொடர்பெடுத்து முதலமைச்சர் அலுவலகத்தோடு பேசினேன் தமிழ்நாட்டுடைய காவல்துறை உளவு பிரிவினுடைய தலைவரோடு பேசினேன் சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளோடு பேசினேன் உளவு பிரிவினுடைய எஸ் எஸ் பி என்று சொல்லக்கூடிய உயர் அதிகாரிகளோடு பேசினேன் நான் பொறுப்பேற்கிறேன் பதினாலு ஆண்டு காலம் இந்த மண்ணில் நடத்திய எந்த போராட்டத்திலையும் இன்றைக்கு பாசித கும்பல்கள் போல் அப்பாவி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்களை மிரட்டல்களை விட்டதில்லை பிரியாணி குண்டாகளை தூக்கி ஓடியதில்லை பல்லாயிரக்கணக்கான தாய் தமிழ் உறவுகளுக்கு இந்த மழை காலங்களில் பிரியாணிகளை வழங்கிய அமைப்பு தமிழுடைய பண்பாட்டு மீச்சி மீட்பெருக்கு ஜல்லிக்கட்டின் போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்த போது அத்தனை இடத்திலும் களத்தில் இறங்கி அற்புதமான ஊட்டச்சத்தான பிரியாணியை வழங்கியது அதனால இது அண்டாவை தூக்கிட்டு போற கூட்டம் இல்ல இது அண்டை மாநில மக்களுக்கும் அன்புகரம் ஈட்டுகிற அற்புதமான அரசியல் இயக்கம் அதுவும் நம்முடைய நெல்லை முபாரக் அவருடைய ஆளுமைகள் தோழமைகள் மிகவும் பண்பானவர்கள் பாசக்காரர்கள் நீங்கள் வேண்டுமானால் அனுமதியை கொடுங்கள் பேரணியை நடத்தி காட்டுகிறோம் உங்கள் காவல்துறையை விட எங்கள் நண்பர்கள் கைகோர்த்து அமைதியாக அழைத்து செல்வார்கள் என்று சொன்னேன் தோல் இடத்திலே தொடர்பு கொண்டு சொன்னேன் ஒரு நிமிடம் என்று சொன்னேன் சொல்லிவிட்டு நான் பேசிய பிறகு காவல்துறையினுடைய உளவுத்துறை தலைவரும் உயரதிகாரிகளும் என்னை தொடர்பு கொண்டு சொன்னார்கள் உங்களோடு அவர் இருக்கிறார் என்பது தெரியும் நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள் நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்கிறீர்களா என்று கேட்டார்கள் நான் சொன்னேன் இந்த ஆர்ப்பாட்ட பேரணிக்கல்ல அதிமுக திமுக கூட்டணி இருந்தாலும் இந்த அத்தனை தலைவர்களும் இங்கு ஜெயக்குமாரை தவிர அத்தனை தலைவர்களும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இருக்கிற ஒற்றுமையாக இருக்கிற தலைவர்கள் நாங்க தான் மேடையாடுறோம் இங்க தோழர் தியாகவோ இங்கே என்னுடைய அருமை நண்பர் நம்முடைய திருமுருகன் காந்தியோ வழக்கறிஞர் பாப்பா மோகனோ என் அருமை சகோதரி ராஜேஸ்வரியோ அடிகளாரோ இன்னும் வருகிறந்து வாழ்த்திருக்கிற எந்த என் உறவுகளும் சிறிதேனும் வன்முறைக்கு இடம் கொடுக்க முடியாத என் தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுக்கு உரிமைக்காக விடுகின்ற அடியை தங்கள் மீது வாங்கக்கூடிய சமூகத்தின் மாற்றத்திற்கான தலைமைகள் ஆதலால் நாங்கள் பேரணிக்கு என்று சொன்னபடியே உடனடியாக தலைவரை தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது என்று சொன்னார்கள் இந்த சிறு கம்யூனிகேஷன் என்ன அப்படின்னா சில அதிகாரிகள் நம்மளை பார்த்தா பயப்படுறான் வேற ஒண்ணுமே கிடையாது அந்த பயம் இருக்கணும் தான் அப்புறம் சொல்ல வேண்டிய நல்ல அதிகாரி சொன்ன பிறகு நீங்க தாராளமா பேரணியை நடத்திக்க அப்படி என்று சொல்லி கடைசியில நம்ம தியாகத்தோட சொன்ன மாதிரி எப்ப பார்த்தாலும் இந்த கூவை நாத்தம் பிடிச்ச ஓரத்துல தான் விடுறீங்க பேரணி கேட்டது இந்த வழி அதனால அவர் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக இங்க பல்லாயிரக்கணக்கில் திரண்டு இருக்கிற என் தாய்மார்களும் உறவுகளும் இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்வையோடு வருகின்ற அந்த வாய்ப்பை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜனநாயக சக்திகளுக்கு வழங்க வேண்டும் இங்க இருக்கிற தியாகம் இங்க இருக்கிற ராஜேஸ்வரியும் இங்க இருக்கிற திருமுருகன் காந்தியும் நாங்கள் எல்லாம் கடந்த கதே நம்முடைய நெல்லை முபாராக்கும் நம்முடைய ஜகலான் பாகி அவர்கள் தலைவராக இருக்கின்ற போது பத்தாண்டு காலம் இந்த கூட்டமைப்பு தான் இந்த மண்ணிலே இந்த பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கு நாங்கள் அணிவகுத்து நடத்திய போராட்டங்கள் ஒன்று சேர்ப்புதான் ஆட்சி மாற்றத்திற்கு அடிகோலியது அப்படி ஆட்சி மாற்றத்திற்கு அடிகோலியதிலே பெரும்பான்மையாக சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்த எமது இஸ்லாமிய உறவுகள் வாக்குகளோடு தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் ஆக உங்களிடத்தில் வேண்டுவது தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக நம்முடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் அந்த கூட்டமைப்பில் ஏகமனதாக அந்த நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தலைவர்கள் ஒன்று கூடி நாட்டுடைய முதலமைச்சரிடத்தில் வைத்த கோரிக்கை என்பது உடனடியாக சாதி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு சமூக நீதியை வழங்கல் முதலமைச்சர் அதற்கு உங்களை சந்திப்பதற்கு நேரம் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம் முதலமைச்சரிடம் இருந்து நீங்க நூத்தி ஐம்பது பேரை கூட்டம் வந்தா கோட்டையில நான் எங்க உட்காந்து பேசுறதுன்னு கேட்டாங்க இது கூட்டமைப்பு பதினாலு ஆண்டு காலம் நாங்க கட்டி காத்து நடத்திட்டு வரோம் இதுல பத்து பேர் வாங்க இருபது பேர் வாங்க கூப்பிடாதீங்க நாமக்கல் மாளிகையில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களையும் கூடி பேசுகின்ற அந்த இடத்தில் எங்கள் முபாராக்கோடும் திருமுருகனோடும் தியாகோடும் எங்கள் ராஜேஸ்வரியோடும் நாங்கள் வரேன்னு சொல்லி இருக்கிறேன் இன்னைக்கு இருக்கிற சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய பல அரசியல் கட்சிகள் மனிதநேய மக்கள் கட்சி எல்லா கட்சியும் இருக்கு செரிப்பு உட்பட தடாரகி உட்பட எல்லாரும் வர எங்களுடைய கருத்துக்களுக்காக நேரத்தை ஒதுக்கி முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கன்னு சொல்லி இருக்கும் ஏழு சதவீதம் என்று சோழர் சொல்றார் தியாக சோழர் ஒன்பது சதவீதம் பிரிட்டிஷரை நமக்கு கொடுத்தான்றார் அதனால ஏழு ஆனா ஒன்பது ஆனா சாதி கணக்கெடுப்பு நடத்து என் இஸ்லாமிய உறவுகள் பன்னெண்டு சதவீதம் இருக்கா இல்ல பாஞ்சு சதவீதம் இருக்கா இல்ல பதினேழு சதவீதம் இருக்கா இல்ல ஏழு இல்லையா அஞ்சு தான் இருக்கா இல்ல மூணு இல்ல ரெண்டு தான் இருக்கானா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் ஆனா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்னு சமூக நீதி அரசு சொல்லலாமா பீகார்ல எடுக்கல ஒடிசாவில் எடுக்கல இன்னைக்கு நாம் கூட்டணியில் இருக்கிற நீங்கள் அங்க வகிக்கின்ற இந்திய கூட்டணி அகில இந்திய முழுவதும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அறிவித்தார்களா இல்லையா இன்னைக்கு தெலுங்காவில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்களா இல்லையா ஏன் சமூக நீதி அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது அதனால் இங்கு பல்லாயிர கணக்கில் திரண்டு இருக்கிற இந்த மாபெரும் பேரணியின் ஊடாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசுக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன் உடனடியாக சாதிவாரை கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமூகங்களும் அவருடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீட்டை வழங்குங்கள் ரெண்டு எம்எல்ஏவாய் போய் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் பேச்சு ஏற்கனவே ரெண்டு முறை போனது இல்லை இந்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்ற உடனேயே தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் நான் வைத்த கோரிக்கை என் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கள் என்று தான் சொன்னேன் நீங்க உங்க கட்சிக்கு எம்எல்ஏ இல்லைன்னு கவலைப்படாதீங்க நீங்கள் யாரோட கூட்டல்னாலும் எனக்கு கவலை இல்லை எஸ்டிபி கட்சியின் குரலாய் வேல்முருகனின் குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஒலிக்கும் அப்படிதான் இந்த பரோல் விடுப்பு உடல்நிலையால் பாதிக்கப்பட்ட தோழர்களை ஸ்டாலின் மருத்துவமனையை கொண்டு வந்து அனுமதித்தது ஆக இந்த இரண்டு கோரிக்கையும் நியாயமான கோரிக்கைகள் நாட்டுடைய பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி கொலைவழிக்களை குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுதலை செய்கின்ற அதிகாரம் இருக்கின்ற தமிழக அரசுக்கே இஸ்லாமிய சிறைவாசிகளை அனைவரும் விடுதலை உங்களுக்கு தயக்கம் யாருக்கு பயப்படுகிறீர்கள் உங்களுக்கு இன்னைக்கு குறவா சங் கும்பல்கள் மோடி கும்பல்கள் உங்களுக்கு நிற்க மாட்டான் நாளைக்கு உங்கள் சமூக நீதி கோட்பாட்டுக்கும் ஆபத்து வருகிறது என்று சொன்னால் இந்த மேடையில் இருக்கிற தலைமைகள் தான் உங்களுக்காக வாதாடுவார்கள் போராடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு கட்சியினுடைய இரண்டு கோரிக்கைகளையும் தமிழக முதல்வர் உடனடியாக ஏற்க வேண்டும் இங்கு தலைவர் உள்ளிட்ட இந்த ஆளுமைகளுடைய கோரிக்கையை வரையறுக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் உங்களின் குரலாய் ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்தின் குரலாய் வேல்முருகனின் குரல் ஓங்கி ஒலிக்கும் பொலிக்கும் ஒழிக்கும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் அன்னை பர்னிச்சர் அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் டிவி பிரிட்ஜ் வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு